வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோள்பட்டை வலிக்கும் கழுத்து வலிக்கும் முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இப்போ கைகள் இப்படி வைத்துக் கொள்கின்றோம். இதுல மூச்சு காத்து இழுப்போம், இதுல வெளியில வரும். இது போல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இப்போ இந்த கையை இப்படி கொண்டு வந்து இப்படி வரும், வந்துட்டு ட்விஸ்ட் பண்றோம். உங்களால் எந்த அளவுக்கு முடிகிறதோ செய்யலாம். இப்போ இந்த கை ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல ஒரு 5 5 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு ஒரு 10 எண்ணிக்கை மேற்கொள்ளலாம். இப்போ இதுலயே ஒரு ரெண்டாவது நிலை இது. உங்களுக்கு எது முடிகிறதோ செய்யலாம், தவறு இல்லை. இப்போ கைகளை பார்த்தீங்கன்னா மேலே கொண்டு போகும். இது கழுத்துக்கு. கையை மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல எல்போ மடக்கக்கூடாது. கைகள் கொண்டு போகும்போது காதை ஒட்டினார் போல் கொண்டு போகணும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது போல ஒரு 2 சுற்றுகள் மேற்கொள்ளலாம். இது கழுத்துக்கும் ரொம்ப நல்லது, உங்களுடைய தோள்பட்டை வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக எடுத்துக்கொள்ளலாம்.